Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பஜார் போகிறதுக்கான வீடியோ தான் இது. நமக்காக வந்து இன்னும் தீபாவளி பர்ச்சேசிங் பண்ண வீடியோ இன்னும் போடலை. இது வந்து அம்மாச்சி தாத்தாவுக்கு வந்து எடுக்க போகிற பர்ச்சேசிங் வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு அங்கே என்னென்ன நிறைய கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். தீபாவளி வரப்போகுதுன்னா 20 நாள் இருக்குது. அதுங்குள்ளேயே இந்த இடம் வந்து நடந்தே போக முடியாத அளவுக்கு இருக்குது. ஏற்கனவே அப்படி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கடையெல்லாம் துணிகள்லாம் நிறைய போட்ட மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இது அதெல்லாம் மேலே இருக்கிறது நல்லா இருக்கு விசாகனுக்கு. எங்கே பார்த்தாலும் இப்போல்லாம் ஏதாவது ஒரு ஷூ ட்ரெஸ்ஸுலாம் விசாகனுக்கு விசாகனுக்குன்னு தான் இருக்குது. வாங்கணும். 150 ரூபா கொடுங்களாம். நாங்கள் எப்பவும் வந்தாவே நாங்கள் தேடுற ஒரே ஆயா. அவங்க இருக்காங்களா என்னன்னு தெரில. அம்மாடி அம்மா, அங்கே அக்காங்க நிற்கிறாங்க, நம்மளை பிடிச்சிடுவாங்க இப்போ. அம்மாவோட ஒரிஜினல்லாம் அந்த பேக்கில் இருந்ததுனால டோக்கன் போட்டு இங்கே வச்சுட்டு போகிறோம். மளிகை ஜமானா நம்ம எதில் போவோம் மாமா? இங்கே ஃபுல்லாக இப்போ எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க. வேணாம் மாமா, நம்மளும் அதிலே போகலாம் மாமா. ஒன்று தானே இருக்கும், இல்லை எக்ஸ்ட்ரா இருக்குமா? நான் ஏறிட்டேன். சிங் சிங். அப்பாடா, நாங்கள் போக வேண்டியது வந்து தேர்ட் ஃப்ளோர். அதனால் இப்போ வந்து என்ன போமா? விசாகன், விசாகனே எங்கே பாருங்க, ஹாய் சொல்லு. ஏய், இப்போ நெக்ஸ்ட் வந்து செகண்ட் ஃப்ளோர். இங்கே வந்து மங்களன் மங்கள்ல வந்தோம். எல்லாமே ஆஃபரில் போட்டிருக்க மாதிரி போட்டிருக்காங்க. ஆனால் என்னதான் என்னன்னு தெரில. மங்களன் மங்கள் வந்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து வெளியே வந்துட்டோம். ஏன்னா எப்போவுமே வந்துட்டு அந்த சத்து மாவுக்குரியது எல்லாமே மார்க்கெட்டில் தான் வந்து வாங்குவோம். இப்போ தீந்துருச்சு. டக்குன்னு கேட்டதுனால நம்ம மார்க்கெட் போனால் இன்னும் லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சத்து மாவுக்குரியது எல்லாமே அங்கேயே வாங்கிட்டோம். அப்படியே வந்துட்டு நம்ம வழக்கம் போல் போகிற ஜெய் அம்பேக்கு போக வேண்டியதான். ரஞ்சிதா அம்மா பாருங்க.
இருக்கு, பயமா இருக்குமே.
இங்கே பாரு, நான் ஒன்றுமே சொல்ல, அவரே சொல்கிறாரு. இந்த பையன் அவ்வளோ நேரம் நான் தான் தூக்கிட்டு வந்தேன் அவர் கழுத்து மேலே வச்சிருக்கத. இப்போ நான் வீடியோ எடுக்கலைன்னு சொன்னேன்னா நீ வீடியோ எடு அப்படின்னு சொல்லிட்டு என் பையன் வாங்கிட்டாரு. என்னம்மா?
ம்.
இப்போ நெக்ஸ்ட் வந்து போய் போகிறோம். விசாகன் இன்னைக்கு ஏதோ எங்கள் அம்மா கிட்டே இருக்கான். இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு 10 நாளுக்குள்ளார இந்த இடம் சுத்தர நடக்கவே முடியாது. இவங்கெல்லாம் ஏன் நின்றுக்கிட்டே இருக்காங்கன்னு தெரில.
கால் வலிக்குமா என்னன்னு தெரியல, பாவம்.
ஆமாம் ஆமாம். இப்போ நம்ம ஜெய் அம்பே வந்தாச்சு. ஐயோ, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க. இப்போ வந்து நம்ம வந்து வந்தாச்சு. ம்,
அவங்க வராங்களே.
அம்மா வரும்போதெல்லாம் கேட்டுட்டு இப்போதான் 10 நாள், 10 நாள் கூட இருக்காதானே நம்ம வந்துட்டு போய்
என்ன சாப்பிட்டு
கிட்டத்தட்ட வந்து 2 நாளுக்கு மேலேயே வந்து நம்ம வந்துட்டு வந்தாச்சு.
அதனால வந்து
வரும்போதெல்லாம் நான் வந்து வீடியோஸ் எடுக்காமே போயிட்டேன். ஏன்னா அர்ஜென்ட்டில் வர்றது, அர்ஜென்ட்டில் போகிறது. இது எல்லாமே இப்போ தீபாவளிக்கு வந்து வந்திருக்க கலெக்ஷன்ஸ்.
ஆ.
ஐயோ, பார்த்தா தெரியும்னு சொன்னேன். போன் அடிச்சு கேட்டேன், அவங்க பேர் தெரியும்.
அதெல்லாம் யூடியூப்னு சொல்லி
யூடியூப் சொன்னாங்களா?
என்னடா வாயிலாம்?
ம்.
அதான் ஃபஸ்ட்டு வந்து இதென்னா பச்சையா ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
அதில்
வா, கீழே போலாம், கீழே போலாம்.
எங்கள் அம்மா இவ்வளோ நேரம் காலைலேருந்து அலைஞ்ச திரிஞ்ச டயர்டில் இருந்தாங்க. இங்கே வந்து சாரியை பாருமான்னு சொன்ன உடனே எங்கள் அம்மா முகத்தில் வந்து ஒரு புல்லரிப்பு தான். வா மா வாம்மா, ஃபஸ்ட்டு நம்ம போய் எடுத்துகிட்டு வந்துடலாம். இது வந்த உடனே இது நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இதை எடுத்து வச்சிருக்காங்க. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
வாங்க.
ஆ
என்ன வரேன், பிடிச்சிருக்கான்னு நீங்களும் சொல்லுங்க.
அம்மா சரிம்மா, ஆ வாங்க போகலாம். வாம்மா, அடுத்த அவ்வளோ ரஞ்சிதம்மா நம்மளை கடிச்சு கொதறிடுமா. இது எல்லாமே நல்லா இருக்கு. எனக்கு எந்த கலர் தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்க. இது வந்து கடைக்கு கீழே வாவ், ஓ அங்கே எல்லாமே மேலே போட்டிருக்காங்க. மீதி வந்து என்னென்னா நிறையா கேட்குறவங்களுக்கு இந்த செட் சாரி எடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இங்கே வந்து நிறையாமே எல்லாமே செட் செட்டாக இருக்கும். இதெல்லாம் வந்து போன தடவை வந்துட்டு ரஞ்சிதம்மா வந்து இதில் ஏதாவது எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாச்சு. நாங்கள் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கிறோமா. அது நல்லா இருக்காமா கலர்?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
இதுதான் சொல்லியிருக்கோம். நாம் ஒன்று நினச்சிருந்தா அது ஒன்று நினச்சி தான் நமக்கு வந்து அமையும் இல்லையா?
தம்பி கையை கிழிச்சிடாங்கெல்லாம் போகக்கூடாது.
இந்த பக்கம் தெரியல. இதெல்லாம் எவ்வளோப்பா?
ஆமாம், நீ ஒரு போஸ் கூட.
காப்பர் காயின்.
இங்கிட்ட நாங்கள் தான் எடுக்கிறோன்னா அங்கிட்டு இசாகன்
டேய் இது எவ்வளோ?
இது
ஹாய் சொல்லுங்க.
ரொம்ப நாளாச்சு யூடியூப்ல வந்து. இது நல்லா இருக்கா?
அம்மாவை தான் எப்போவுமே வந்து எல்லாரும் கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஆனால் அம்மா தான் வர முடியாமே போயிடுச்சு. இன்னைக்கு ஒரு வழியாக வந்துட்டாங்க. ஒரு ஒரு டிசைன்ஸ் கலர் இந்த தடவை வந்து கொஞ்சம் டிசைனாக இருக்குது.
नहीं पाएंगे तो अच्छा रहेगा, है कि नहीं? मालूम नहीं पड़ेगा
ஆனால் வந்து எப்போவுமே இந்த ரஞ்சிதம்மா எடுக்கிற கலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஸ்தா பச்சை, பிஸ்தா பச்சை, பிஸ்தா பச்சை.
पेटी का नहीं बोलेगा, महाराज बोलेगा, कुछ न कुछ
விசாகன், விசாகன், ஜெய் ஜெய்,
இது அந்த ரோஸ் பாரு.
இதை எடுத்து வச்சிட அந்த பாட்டிக்கு கொடுத்துடலாம்.
नहीं नहीं कपड़े को देगा, कपड़े को देता है।
இங்கே பாரு,
மிதிக்க கூடாது தம்பி, அடிப்பாங்க.
இங்கே பாரேன். போடா விசாகன், என்ன பண்ணுறியா?
எத்தனை எடுக்க போற?
இது எல்லாமே வந்து தனித்தனியாக இருந்துச்சு. அவன் வந்து எடுத்து எடுத்து வச்சு கலெக்ஷன் பண்ணுறான். விசாகன்
நீ கொடுத்துருந்தா பாப்பாட சொல்றேன், அவங்க எல்லாம் பார்த்துருவாங்க.
என்ன பண்ணுற? ஜெய் என்ன வரியா வரலையா?
வாங்கிக்க நீ.
இதெல்லாம் 350 ரூபாய்
ஆ
அந்த அடி, அதாவது
ஜெய் வரட்டா அம்மா? பாய் ஜெய்மா, பாய்.
அது இந்த மடிப்பாங்களா, அதுக்குதான்.
போன தடவை வளவளப்பு சாரி
ம் ம்
ஆசிரமத்துக்கு போன தடவை எடுத்திருந்தா
இதுவும் நல்லா. ஆமாம், போன தடவை நாங்கள் வந்து வள வளன்னு எடுத்துட்டோம்.
வந்து 1000
இந்த தடவை இப்படி வேணான்னு சொல்லிட்டு கொஞ்சம் பூனமாக எடுத்துட்டோம்.
பூனமாக எடுத்தாச்சு. இது வந்து என்ன சொன்னாங்க? அது என்ன கிரேப் சில்கா?
கிரேப் சில்க்.
அது என்ன இது சில்க்கு? இல்லை இல்லை
ஏ ஏ ஏ ஏ
விலையே கேட்கலங்க நான். கிரேப் சில்க் அது அதுக்கு தான்.
அதை தானே நானும் சொன்னேன்.
இல்லை இல்லை, அவங்க வேற பேர் ஏதோ சொன்ன மாதிரி இருந்துச்சு. கிரேப் சில்க்.
ஜெய் எங்க போற வேகமா?
இதை வா போலாங்க.
சரி போ.
நெக்ஸ்ட் வந்து எல்லாம் சிரிப்பழகன்.
என்ன மாதிரி இருக்கவங்களுக்கு 36 போதுங்கிறீங்களா?
அந்த சட்டை கலர் பார்க்குறோம். சைஸ் எல்லாத்துக்கும் தாத்தாக்களுக்கெல்லாம் தெரியாதனால நாங்களே வந்து அவங்க சைஸ் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குத்து மதிப்பாக எடுத்துகிட்டு போகிறோம்.
ஒரு குத்து மதிப்பாக போடுறோம்.
ஏன்னா ரொம்ப வந்து அங்கே இருக்கவங்கெல்லாம் குண்டா இல்லை இல்லையா, அதனால் அந்த.
இந்த கலர் கொடுங்க.
ஆனால் நிறையா கலர்ஸ். இது வந்து நாங்கள் வேணான்னு சொல்லியிருக்கோம், ஏன்னா ஏற்கனவே எடுத்திருக்கோம்.
ஆ,
வா, இந்த கலர் நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பாவாடை எடுக்கிறோம். அப்புறம் என்னென்னா சாரீ, வேஷ்டி சட்டை எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து பாவாடை. இந்த தடவை வந்து என்னென்னா ஜாக்கெட் பிட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நாங்களே வந்து எங்கே தைப்பாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுனால சரி பாவாடை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அதனால் அவங்க ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதனால் பாவாடை
நீ இதை எடுத்துருக்கியா அது ரெண்டும்?
எல்லாத்துக்குமே வந்து 7 பாட்டு. ஆனால் நல்லா பெருசாக இருக்குது. அதனால் ட்ரை ட்ரை
அம்மா, உங்க யாராவது ஃபோன் போட்டாச்சும்மா? ஃபோன் போட்டுச்சு.
இல்ல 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 இல்ல.
இவன் சேட்டை தான் தாங்க முடியல எங்களால்.
கால் மடக்கியே இருக்கு, கால்
கீழே கிளம்பும் போது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். கடைசியில் மாமா வந்து ஆனந்தமாக தான் வந்தாங்க. ஒரு அரை மணி நேரம் 10 நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு சொன்னாங்க. கடைசியில் மாமா 8:45 ஆயிடுச்சு வர்றதுக்கு. அதுக்கப்புறம் வரவும் அந்த இடம் டிராஃபிக் ஜாம் ஆயிருமேன்னு சொல்லிட்டு வேக வேகமாக எடுத்து வச்சிட்டோம். வீடியோ எடுக்கவே மறந்தாச்சு. அதனால தான் டக்குன்னு பிரியங்காவுக்கு ஃபோன் பண்ணி பிரியங்கா நாங்கள் வரும்போது நீங்கள் எடுத்துருன்னு சொன்னோம். பார்சல் எல்லாம் கொண்டு வந்தாச்சு. ஏய் ஏய் பிரியங்கா, வியட்நாம் பேகு.
ஐயா.
ஆமா, அது நான் இன்னும் வியட்நாம்ல இருந்து வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லவே இல்லை வேற.